ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
உக்ரைனில் மேலும் இரண்டு பகுதிகளை தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்ததாக ரஷ்யா தெரிவித்துள்ளது. யுக்ரைன் ரஷ்யா இடையிலான போர் தொடர்ந்து நீடிக்கிறது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் உக்ரைனில் உள்ள டினிப்ரோ பெட்ரோவ்ஸ்க் மற்றும் டொனெட்ஸ்க் உள்ளிட்ட பகுதிகளை தங்கள் படையினர் கைப்பற்றியுள்ளதாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மேலும் நூற்று அறுபத்தி ஒன்பது ட்ரோன்கள் உள்ளிட்டவற்றை அழித்துள்ளதாகவும் கூறியுள்ளது. இதனிடையே கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நூற்று முப்பத்து ஒன்பது தரைவழி மோதல்கள் நடந்ததாக யுக்ரைனிய ஆயுதப்படை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவின் வெடிமருந்து கிடங்குகள் குறிவைத்து தாக்கப்பட்டதுடன் நூற்று ஐம்பத்தி இரண்டு ரஷ்ய ட்ரோன்களை அழித்துள்ளதாகவும் யுக்ரைன் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பாகிஸ்தானில் வடமேற்கு பகுதிகளில் கடந்த சில நாட்களாக பெய்து வரும் கனமழையால் ஏற்பட்ட வெள்ளம் மற்றும் நிலச்சரிவுக்கு உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை முன்னூற்று நாற்பதை கடந்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்களில் செய்தி வெளியாகியுள்ளது. இதில் கைபர் பக்துன்க்வா மாகாணத்தில் அதிகபட்ச உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளதாக கூறப்படும் நிலையில் பர்னர் மாவட்டத்தில் இருநூற்று ஒன்பது பேரை காணவில்லை என்றும் அவர்களை தேடும் பணியானது நடைபெற்று வருவதால் மழைக்கு பலியானோரின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும் என அஞ்சப்படுகிறது.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.